பாலிவுட் சினிமாவில் கவர்ச்சி நடிகையாக இருக்கவங்க தான் nora fatehi. இவங்க ராஜமௌலி இயக்கத்தில் வெளிவந்த பாகுபலி படத்தில் மனோகரி பாட்டுக்கு ஒரு கவர்ச்சியான குத்தாட்டம் போட்டிருப்பாங்க. இவரோட டான்ஸை பார்த்து மயங்காத ஒரு இளைஞர் கூட இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இவங்களோட டான்ஸில் கவர்ச்சி ரொம்ப தூக்கலாகவே இருக்கும். இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வெளிவந்த Rose the Tigress of the Sundarbans படத்தின் மூலமாக பாலிவுட் சினிமாவில் நடிகையாக அறிமுகமானாங்க. அந்த படத்தை தொடர்ந்து பல்வேறு படங்கள் நடிக்க இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கப்புறமா பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்று பிரபலமானாங்க. பிக் பாஸ்க்கு அப்புறம் பாலிவுட்டையும் தாண்டி தெலுங்கு மற்றும் மலையாளம் உள்ளிட்ட பல மொழிகளில் கவர்ச்சியான சாங்ஸ்க்கு டான்ஸ் ஆட இவங்களுக்கு சான்ஸ் கிடைச்சிட்டே இருந்துச்சு. இவங்க ரீசெண்டாக கொடுத்த பேட்டி ஒன்றில் நடிகர்கள் நடிகைகள் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறதுல காதலே இல்லைன்னு சொல்லியிருக்கிறது பரபரப்பான விஷயமா மாறி இருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நடிகர்கள் நடிகைகள் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்க, ஆனால் அதில் காதலும் இல்லை ஒரு மண்ணும் இல்லை, வெறும் பணத்துக்காக மட்டும்தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நடிகையாக இருக்கும்போது ஒரு நடிகரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஃபியூச்சரில் எந்த பிரச்சனையுமே வராது. ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய எல்லா கூத்துகளும் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே தெரிஞ்ச விஷயமா இருக்கும். சினிமா இண்டஸ்ட்ரிக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு நடிகையை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நிச்சயமா அவங்களால சேர்ந்து வாழவே முடியாது. ஏன்னா தங்கள் மீது சந்தேகம் வரக்கூடாது. அப்படியே சந்தேகம் வந்தாலுமே அது தவிர்க்கவே முடியாதுன்னு கணவருக்கு புரிய வேண்டுங்கிறதுனால தான் நடிகரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நடிகைகள் இதுக்கு காதலுன்னு பேர் வச்சா அதை ஏற்றுக்கவே முடியாது. அப்படியே சினிமா இண்டஸ்ட்ரிக்கு சம்பந்தமே இல்லாத ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்க சொசைட்டியில் நல்ல அந்தஸ்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழிலதிபராகத்தான் இருக்காங்க. படங்களில் பைக் மெக்கானிக்கை கூட காதலிக்கும் நடிகைகள் நிஜ வாழ்க்கையில நடிகர்கள் பணம் படைச்சவங்களா இருந்தால் மட்டும்தான் காதலை வயப்படுறாங்க. இதுக்கு பேர் காதலே கிடையாதுன்னு நோரா அந்த பேட்டியில சொல்லியிருக்காங்க. இவங்களோட இந்த பேட்டியை பார்த்த ரசிகர்கள் பலரும் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு வராங்க.